நமக்கா நேரம் இல்லை? யாருக்கு நேரம் இல்லை? தினசரி பத்திரிகை படிக்க நமக்கு நேரம் உண்டு. மனைவி மக்களோடு சந்தோஷமாக உல்லாசமாக வாழ்வதற்கு நமக்கு நேரம் உண்டு. தொடர் நாடகம் பார்ப்பதற்கு நமக்கு நேரம் உண்டு. சினிமா கொட்டைகளிலும் சீடிகளை வாங்கிக் கொண்டு வீடுகளிலும் பல மணி நேரங்கள் அந்த படங்களையும் காட்சிகளையும் பார்க்க நமக்கு நேரம் உண்டு. மகரிபுடைய நேரத்தில் வாக்கிங் செல்வதற்கு நமக்கு நேரம் உண்டு. ஊரை சுற்றி பார்க்க நமக்கு நேரம் உண்டு. அல்லாஹுவை வணங்க நேரம் இல்லாவிட்டால் அல்லாஹ் நிச்சயம் நம்மை கேட்பான். இன்ன பத்ஷ ரப்பிக லசதீத், இன்ன பத்ஷ ரப்பிக லசதீத். அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது, அல்லாஹ்வுடைய பிடி கடுமையானது. அவன் ரஹ்மான் தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். யாருக்கு? யாருக்கு? திருந்துகிற மக்களுக்கு, தௌபா செய்கிற மக்களுக்கு, பிரார்த்தனை செய்கிற மக்களுக்கு. பாவம் செய்தவுடன் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் ஓடோடி வந்து அழுது இரண்டு கரத்தை உயர்த்தி தௌபா செய்த மக்களுக்கு அவன் அர் ரஹ்மான், அவன் அர் ரஹீம். அதே நேரத்தில் அவன் தந்த வாய்ப்பை எல்லாம் திருந்துவதற்கு பயன்படுத்தாமல், இபாதத்து செய்வதற்கு பயன்படுத்தாமல், எந்த நோக்கத்திற்காக வேண்டி நம்மை படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தாமல், அவனுக்கு எதிராக அவன் தந்த இந்த ஆரோக்கியத்தை, அவன் தந்த இந்த ஆயுள் காலத்தை அவனுக்கு எதிராகவோ, அவனை மறந்து நடக்கவோ, அவன் தடுக்கப்பட்ட காரியத்தை செய்வதற்காக வேண்டியோ நாம் பயன்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நம்முடைய மரண நேரம் மிக படு பயங்கரமான நேரமாக இருக்கும். கபருடைய வாழ்வு அதைவிட கொடுமையானதாக இருக்கும். மறுமையுடைய வாழ்வு சொல்லி மாளாத துன்பத்திற்குரிய வாழ்வாக இருக்கும். அன்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, ஆகவே ஐங்கால தொழுகையை பேணுங்கள். அந்த தொழுகை நிச்சயம் நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை பெற்றுத் தருகிற ஒரு இபாதத் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.